புதுச்சேரி அரசு வழங்கக்கூடிய பாதுகாப்பு கூட தமிழக அரசு வழங்கவில்லைன்னு ஒரு குற்றச்சாட்டை Vijay வச்சிருக்காரு.
புதுச்சேரி
புதுச்சேரி அரசு இன்னைக்கு வழங்கிய போலீஸ் பாதுகாப்பு போல தமிழக அரசு வழங்கவில்லைன்னு பாதுகாப்பு வந்து
என்ன பாதுகாப்பு? பாதுகாப்பு
இன்னைக்கு
நிகழ்ச்சிக்கு Vijay ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அது குறித்து உங்க கருத்து சார்?
இப்போ 41 பேர் இறந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பேர் சட்ட நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் உத்தரவு போட்டு இப்படிலாம் ஒரு கட்டுப்பாட்டோடு நடத்தணும்னு சொல்லி உத்தரவு போட்டதுக்கு அப்புறம் தான் இன்றைக்கி நிகழ்ச்சி நடக்குது இல்லையா? இன்றைக்கி பெரிய கட்டுப்பாட்டோடு இன்றைக்கி அந்த கூட்டம் நடக்குதுன்னு சொன்னால் மேலே நீதிமன்றம் அரசுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து உத்தரவு போட்டு இன்றைக்கி அந்த நிகழ்ச்சி நடக்குது. ஏற்கனவே இப்போ அந்த அளவுக்கு அவரே பாருங்க, அறிக்கைலாம் கொடுத்துருப்பாரு, கம்பத்தில் ஏறாதீங்க, மேடையில் ஏறாதீங்க, பார்த்தீங்களா இல்லையா? அவரே அறிவிச்சுக்கிறாரு இல்லையா? அதனால கட்டுப்பாடாக நடக்குது.
இல்ல, இதை பார்த்து புதுச்சேரி அரசை பார்த்து தமிழ்நாடு அரசு கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
நாங்கள் கட்டுப்பாடாக ஒழுங்காக தகுந்த பாதுகாப்பு கொடுக்கலன்னா ஒரு 200-300 பேர் செத்து போயிருப்பாங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.